F T P நேயர்களுக்கு குன்றத்தூர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வருகிற மே பதினாலாம் தேதி, மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரவு பத்து முப்பத்தெட்டுக்கு குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குரு வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில வந்து டிராவல் பண்றார். பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாசம் வரைக்கும் மிதுனத்திலேருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா திருப்பி கடக ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு உள்ள வர்றார். இதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆதிசார வக்ர குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு திருப்பி போயிட்டு உள்ள வர்றார். அப்படிங்கும் போது பலன்ல வந்து ஒரு சின்ன மாற்றம் இருக்கும், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. இப்போ குரு பகவான் பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இப்போ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம குருவா உள்ள வர்றார். மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மூணாவது இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு குரு வர்றார். இப்ப ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாவது இடத்துக்கு வந்து குரு வர்றார். இப்போ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட இடத்துக்கு ஜென்ம குருவா உள்ள வர்றார். சரி சார், ஜென்ம குருவா உள்ள வர்றார், இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதுன்னு சொல்வேன். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதுன்னு சொல்வேன். காரணம் ஏன் அப்படின்னா, குரு ஜாதகத்துல இருக்கிறத விட குரு பார்க்கிற இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். இப்போ இந்த குருவோட பார்வை பதியக்கூடிய இடங்கள் பார்த்தோம் அப்படின்னா அது எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கக்கூடிய இடங்கள் பாருங்க பாருங்க. மிதுன ராசியிலேருந்து குருவோட ஐந்தாவது பார்வைன்னு சொல்லக்கூடிய அந்த குருவோட அந்த ஐந்தாவது பார்வை வந்து துலாம்ல விழறது. குருவோட ஏழாவது பார்வைங்கிறது தனுசு ராசிக்காரங்க மேல விழறது. குருவோட ஒன்பதாவது பார்வைங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா கும்பராசிக்காரங்க மேல விழறது. அப்படிங்கும் போதே இந்த மூணு ராசி நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. துலாம், அடுத்தது வந்து தனுசு, அப்புறம் வந்து கும்பம். இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜென்ரலான யோகம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த திருமணஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த விஷயம்தான், அந்த ஏழாவது இடம். ஏன்னா குருவோட பார்வை எந்த இடத்துல விழுறதோ திருமண டைம்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த திருமண யோகம்ங்கிறது நல்லபடியா கிடைச்சிரும். இப்போ மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இவங்களுக்கு பணப்புழக்கம்ங்கிறது ரொம்ப நல்லபடியா இருக்கும். First thing.
சார் வெளியில வந்து எனக்கு எக்கச்சக்கமா வந்து கடன் இருக்கு சார் வெளியில, அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு நான் தெரியாம முழிச்சுட்டு இருக்கேன் சார். யார்கிட்ட கேட்டாலும் கடன் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி இவங்கள்ட்டேருந்து வாங்கி அந்த கடனை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அட்லீஸ்ட் அவங்கள்ட்ட நம்ம ஏதாவது பேசிக்கலாம்னு நினைச்சா கூட எந்த இடத்துல இருந்தும் பணம் வரலன்னு சொல்ல நினைக்கிறவங்க எல்லாருக்குமே டெஃபினட்டா நீங்க முயற்சி பண்ணக்கூடிய அந்த பணம்ங்கிறது உங்களுக்கு நல்லபடியா கிடைச்சிரும். ரெண்டாவது வந்து லோன் அதிகமா இருக்கு, நான் வந்து என்ன சொல்லுவாங்க பேமெண்ட் கட்டின்னு இருக்கேன் சார், எவ்வளோ கட்டினாலும் வந்து அசலை கட்டவே முடியல, வட்டி மாத்திரம் தான் கட்டின்னு இருக்கேன்னு சொல்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சாதகமான காலகட்டம். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு அந்த கடன் பலுங்கிறது முதல்ல குறையும், ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது வந்து படிப்பு சம்பந்தமான விஷயம். ஏன்னா ஜென்ம குருவா உள்ள வர்றதுனால நிச்சயமா சொல்றேன், படிக்கின்ற வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த படிப்பு மேல வந்து இந்த காலகட்டத்துல கூடுதல் அக்கறைங்கிறது நிச்சயமா வரும். அது தவிர அடுத்தது உத்தியோகஸ்தர்கள், நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டா இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டா இருக்கட்டும், இல்லை பிரைவேட்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், நிச்சயமா உங்களோட வேலையில கடுமையா உழைச்சு இன்ட்ரெஸ்டோட பண்ணுங்க, முழு முயற்சியோட உள்ள வந்து ஈடுபாடோட பண்ணுங்க அந்த வேலையை. அதுக்கு உண்டான அந்த ரெகக்னைசேஷன்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். நீங்க நினைச்சுக்கலாம், இவ்வளவு நாள் நான் வேலை பார்த்தேன் சார், ஒண்ணுமே வந்து அதை பத்தி யாருமே கண்டுக்க கூட இல்லை சார், என்னை வந்து அடுத்த ஒரு இதுவா கூட பொருட்டா கூட ஒருத்த மதிக்கல சார்னு. அவங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஜென்ம குருவா உள்ள உட்கார்றார். நிறைய பேர் சொல்லுவாங்க சார் ஜென்ம குரு வந்து பண்ண மாட்டார் சார் அப்படிமா, தவறான விஷயம். இது வேற யாருக்கு வேணாலும் அப்ளிகபிள் ஆகும். ஆனா வந்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் it's not applicable. நிச்சயமா குரு பகவான் வந்து பார்த்தோம் அப்படின்னா கெடுதலை செய்யக்கூடியவர் கிடையவே கிடையாது. இது வந்து என்னோட தாழ்மையான கருத்து. குரு வந்து ஒருத்தரோட ஜாதகத்துல எவ்வளவு வீக்கா இருந்தாலும் அவருக்கு உண்டான அந்த குணாதிசயம் சொல்லக்கூடிய அவருடைய அந்த சுப பார்வைங்கிறது படக்கூடிய இடங்கள் எல்லாமே புனித தன்மையா போயிடும். அதான் மெயினான விஷயம். இப்போ குரு வந்து பார்த்தோம்னா ஒருத்தரோட ஜாதகத்துல நீச்சத்துல இருக்காரு, இல்ல பகைஸ்தானத்துல போய் கெட்டு போயிருக்காரு ராசி நவாம்சத்துல. ஆனா குரு எங்க இருக்காரோ அங்கேருந்து அவர் பார்க்கக்கூடிய அஞ்சாவது பார்வை, அங்கேருந்து அவர் பார்க்கக்கூடிய ஏழாவது பார்வை, அங்கேருந்து அவர் பார்க்கக்கூடிய ஒன்பதாவது பார்வை படக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர். அதான் மெயின். அது வந்து அடிச்சுக்கவே முடியாது. சப்போஸ் குருவோட பார்வை வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாவது இடத்துல விழுதுன்னா கேட்கவே வேண்டாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமும் அவங்க நல்லபடியா கிடைச்சிரும். இதுதான் குரு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி. இப்ப மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம்ங்கிறது உத்தியோகம் பிசினஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே சாதகமான காலகட்டம்.
வருமானம் அதிக அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும். என்ன சார், மேஷத்துக்கும் நல்ல பலனை சொன்னீங்க, ரிஷபத்துக்கும் நல்ல பலனை சொன்னீங்க, மிதுனத்துக்கும் இப்போ அதே மாதிரி நல்ல பலனை சொல்றீங்க. நான் என்னைய வச்சுட்டா வஞ்சனை பண்றேன்? இருக்கிறது தானே சொல்றேன். நல்லது நடக்கும், நம்பிக்கையோட இரு. ஆனா எல்லாருக்கும் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா சாத்தியம் கிடையாது. அது நான் எல்லா பதிவுலையும் நான் சொல்லியிருக்கேன். நீங்க எல்லா பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், சனி பெயர்ச்சியா இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியா இருக்கட்டும், எந்த ஒரு பெயர்ச்சியும் நீங்க பார்க்கக்கூடிய ஆடியோ வீடியோ எல்லாமே பொதுவான பலன். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உன்னோட சுயஜாதகத்துல உன்னுடைய தசாபுக்தி எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோ. உன்னோட ஜாதகத்துல இப்ப சுக்கிர தசை உனக்கு போயிட்டு இருக்கா, உன் ஜாதகத்துல சுக்கிரன் வலுவா இருக்கார் அப்படின்னாலே எந்த தசை உள்ள வந்தாலும் உனக்கு ஸ்ட்ராங் தான், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கப்புறம் நான் சனி பயிற்சியோட பதிவுல நான் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, அதாவது சனீஸ்வர பகவான் வந்து உள்ள வரார் அப்படின்னாலே எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும், நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். இந்த விஷயத்த நான் வந்து சனி பயிற்சியில சொன்னேன். அதே தான் நான் இந்த குரு பயிற்சியிலையும் நான் உங்களுக்கு சொல்றேன். நீ அநியாயம் பண்ணிட்டே இருக்கியா, நீ கெட்டது பண்ணிட்டே இருக்கியா, உனக்கு நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட். சார் சும்மா சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றேன், ஒன்றும் இல்லை. என்ன என்ன ஒரு சேர் வந்து கன்றாவியா இருக்கு, அவ்வளோ அழுக்கா இருக்கு, அந்த சேர்ல போய் நீ உட்காருவியா? நீ என்ன மனசுல நினைப்ப? அந்த சேர் வந்து சுத்தமா இல்லை, அதுல நான் உட்காந்தனா என்னுடைய துணி வந்து அழுக்காயிடும், அங்க நான் எப்படி உட்காருவேன்னு நினைச்சு நீ அங்கேருந்து விலகி போவல்ல. இதே தான் சார் கடவுளும் நினைப்பாரு. உன் மனசுங்கிறதுல அவ்வளோ அழுக்கும் குப்பையும் சேர்ந்துருக்கு அப்படின்னா அந்த இடத்துல எப்படி உள்ள வருவார் கடவுள்? அதை நீ யோசிக்கணுமா வேண்டாமா? சார் நான் நூத்தி எட்டு திவ்ய தேசம் போறேன் சார், ஆனா ஒத்தனுக்கும் நல்லது பண்ணது கிடையாது சார், மனசுல நல்லதே நினைச்சது கிடையாது சார் அப்படின்னா அந்த நூத்தி எட்டு திவ்ய தேசம் போய் என்ன பலன்? ஒரு கன்றாவியும் கிடையாது. முதல்ல நீ உன்னை மாத்திக்கோ, உன் மனசுங்கிற குப்பை தொட்டியை முதல்ல நீ கிளீன் பண்ணு. அதுக்கப்புறம் நீ எந்த பயிற்சியா இருந்தாலும் உன்னை ஒண்ணுமே பண்ணாது. இது முதல்ல தெரிஞ்சுக்கோ. என்னடா ஓப்பனா பேசுறேனே, ரொம்ப ஆர்ஷா பேசுறானேன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. இருக்கிற விஷயத்த தான் நான் சொல்றேன். நீ எவ்வளோ பயிற்சி பார்த்தாலும், எவ்வளவு ஆடியோ வீடியோ பார்த்தாலும், நான் சொன்ன விஷயத்த நீ ஃபாலோ பண்ணலைன்னா உனக்கு எதுவுமே நடக்காது. நல்லதை நினை, நல்லதை செய், முடிஞ்சா நல்லதை செய், இல்லையா சும்மா நில்லு, அவ்வளவுதான். அடுத்தவனுக்கு கெட்டது நினைக்காத, அடுத்தவனுக்கு கெட்டதை செய்யாத. இதை மாத்திரம் நீ பண்ணாம இரு, ஆட்டோமேட்டிக்கா சொல்றேன், உனக்கு எல்லா விஷயமும் எல்லா தசாபுக்தி காலகட்டத்திலையும் நல்லது நடக்கும். எந்த வக்ர தசை வந்தாலும் உன்னை ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நீ நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவன், அதனால் உனக்கு எந்த கிரகமும் எந்த பாதிப்பையும் தராது. இப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், என்ன அப்படின்னா கொஞ்சம் கவனமா இரு, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது.
கொஞ்சம் கவனமாயிரு. ஏன்னா குரு பெயர்ச்சி மாத்திரம் இல்லை, சனியும் உள்ள வர்றார். சனி உள்ள ஆல்ரெடி இருக்கார். ஆனா மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியும் சாதகம் தான் அவங்களுக்கு. அப்படிங்கும் போத இந்த மூணு ராசிக்காரங்கள்ல மேஷம் நம்ம ரெடியா முன்னாடியே பார்த்துட்டோம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி வந்து டேஞ்சர் ஜோன், குரு பெயர்ச்சி டாப். ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியும் டூப்பர், சூப்பர் டூப்பர். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியும் சூப்பர் டூப்பர். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் அதே தான். நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு ரிஷபத்துக்கு சொன்ன விஷயங்கள் தான். உத்தியோகம், பிஸ்னஸ், இந்த இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதை தவிர திருமணம் நடக்கிற வயசுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த திருமண பாக்கியம்ங்கிறது நிச்சயமா கிடைச்சிடும் இந்த ஒரு வருஷ காலகட்டத்துல. அதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்க பண்ணுங்க. நிச்சயமா அடுத்த ப்ராசஸ் சொல்லக்கூடிய அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறதும் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான காலகட்டம் தான். ரெண்டு விஷயம் தான் நீங்க பண்ணணும். இதை நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பித்ருக்கள் வழிபாடை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்கோ. பித்ருக்களுக்கு செய்ய செய்ய தான் குடும்பத்துல முன்னேற்றம், மகிழ்ச்சி, சந்தோஷம், பணவரவு, நிம்மதி எல்லாமே நல்லபடியா இருக்கும். அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்துக்கு செய்ய செய்ய தான் குடும்பத்துல பேக் போனா நின்று அவர் உன்னை காப்பாத்துவார். இதை நீ வந்து எந்த பயிற்சியா இருந்தாலும் நீ பண்ணிட்டு வா, உன்னை யாருமே அசைச்சிக்க முடியாது. சார் எனக்கு வந்து என்ன சார் ஏதாவது பரிகாரத்துக்கு ஏதாவது சொல்லுங்க சார். சார் பரிகாரம் எல்லாமே உன் மனசு சம்மந்தப்பட்ட விஷயம்தான். நான் சொன்ன இந்த விஷயத்துல நேர்மையா இரு, நியாயமா இரு, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத, உன் வேலையை நீ செஞ்சுட்டு வா, யாருக்கும் உபத்திரவம் பண்ணாம இரு. எந்த தெய்வமும் எந்த இதுவும் ஒன்று ஒன்றும் பண்ணாது. இது வந்து ஜென்ரலான விஷயம், எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம்தான். இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். உங்களை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி மூணு சதவீதம், அதாவது எயிட்டி த்ரீ பர்சன்ட்டுங்கிறது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டம். ஓகேங்களா? இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, அப்படியே நிறுத்திடாதீங்க. இதை முடிஞ்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷம். அது தவிர கீழே வந்து என்னோட மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும், WhatsApp mobile number nine double eight four two double seven two six three. உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன சந்தேகம், என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். என்னால் முடிஞ்ச உங்களுக்கு அந்த பரிகாரங்கள் எல்லாத்தையும் நான் தாராளமாக சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப விரும்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து அப்படியே நிறுத்திடாதீங்கோ. வரக்கூடிய எல்லா பதிவையும் ஒன் பை ஒன் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக போஸ்ட் பண்ணுங்கோ. நல்ல கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நெகட்டிவ் கமெண்ட்ஸாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். ஓகேங்களா? ஏன்னா கமெண்ட்ஸுங்கிறது உங்களோட உரிமை, நீங்கள் தாராளமாக போடலாம். அதுக்கு உண்டான பதிலையும் நான் தாராளமாக தருவேன். ஓகேங்களா? எந்த சந்தேகமாக இருந்தாலும், ஜோசியத்தில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசலாம். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி நேயர்களே, வணக்கம்.